என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலேயே விருச்சிக ராசிக்காரர்களுக்காக மெனக்கிடுறதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்காருன்னா அது சாட்சாத் விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணோம், இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்? நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எமோஷனோட மறு உருவம்னா அது யாருன்னா அது இவங்க தான். இந்த எமோஷனலி பாண்டிங், எமோஷனலி அட்டாச்சுன்னா அது சொன்ன அப்படி பார்க்கணும். சாயந்தரம் போகும்போது ப பார்த்துட்டு படுக்கணும். இது உங்கள் லைஃப் ஸ்டைலாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் நான் என்ன சம்பாதிச்சேன், இன்றைய தினம் எனக்கு எப்படி போச்சு, எப்படி இன்றைய தினம் எனக்கு நல்ல பொழுதாக போச்சா இல்லையாங்கிறத எது முடிவு பண்ணுது? உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் முடிவு பண்ணுது. ரியலாக மாதிரி தான். இப்போ நான்காம் இடத்து ராகுக்கு சின்னது பெருசுன்னு வித்தியாசம் கிடையாது. ஏன்? சின்ன கல் அடித்தாலும் இந்த கண்ணாடி உடஞ்சிரும், பெரிய கல் அடித்தாலும் இந்த கண்ணாடி உடஞ்சிரும். மொத்தமாக நீங்கள் ஒரு கண்ணாடி மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலேயே விருச்சிக ராசிக்காரர்களுக்காக மெனக்கிடுறதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்காருன்னா அது சாட்சாத் அடியேன் மட்டும்தான். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இவ்வளவு கொண்டாண்டு கொண்டாடி வியந்து நயந்து ரசிக்கிற ஒரு ஆள்னா அதுவும் நான் தான். I love you all. நீங்கள் எங்கே போனாலும் எங்கிட்ட மட்டும்தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது. சரி, உங்களை நேசிப்பட்டு சார், நம்ம நேசிக்கிறவங்களோட நம்மளை நேசிக்கிறவங்க தான் சார் நமக்கு முக்கியம். நீங்கள் யாரை வேணால் நேசிச்சுட்டு போங்க, நான் உங்களை நேசிச்சுட்டு இருக்கேன். அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்போ நீங்கள் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்ப்பீங்க, கரெக்டா? ஓகே. அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணோம், இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்? நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எமோஷனோட மறு உருவம்னா அது யாருன்னா அது இவங்க தான். இந்த எமோஷனலி பாண்டிங், எமோஷனலி அட்டாச்சுன்னா அது இவங்க தான். இவர்கள் பொதுவாக யார் மேலேயும் அன்பு வைக்க மாட்டாங்க. அன்பு வச்சுட்டா கண்மூடித்தனமாக அன்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்களோட குணமே அதுதான். செவ்வாய் ராசிநாதன் செவ்வானால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வர, அடாடாடா, ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஒன்பதாம் இடத்துல குரு வந்துட்டார். டிசம்பர் இருபத்தொன்று வரைக்கும் அப்படியே பணத்தை கொட்டுறார். அப்படி அமிர்தவர்ஷினி மாதிரி அப்படி சொல்கிறாரு. ஆதிசங்கரர் வந்தாராம். ஒரு ஏழை ஒருத்தருடைய வீட்டுக்கு போய் பார்த்து அவர் பிளஸ்ஸிங் பண்ணுறதுக்காக லக்ஷ்மி அப்படி பார்த்து கனகதரா ஸ்தோத்திரம் பாடினாராம். கனகதரா ஸ்தோத்திரம் பாடினோன்னா லக்ஷ்மி தங்க நெல்லிக்கனிகளாக கொட்டினாலாம் என்று சரித்திரம் உண்டு. ஆதிசங்கரர் கேட்டாருங்கிறதுக்காக, அந்த மாதிரி சங்கரர் கேட்டாருங்கிறதுக்காக அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் கேட்கிறீர்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எங்கள் வீட்டில் ஒரே வறுமையாக இருக்குது, லக்ஷ்மி தேவி அப்படின்னு பார்க்குறீங்க. அப்படி கூரை பழக்கிறது, உடனே தங்க நெல்லிக்கனி அப்படி கடகடன்னு கொட்டுது. அடடா, தங்க நெல்லிக்கனி.
உங்களுக்கு தங்க பப்பாளி பழம், தங்கத்திலேயே தர்பூசணி பழம் வரைக்கும் விழும். அடே ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஆனால் இவ்வளோ சொல்லக்கூடாது. இங்கே பாருங்க, தங்க நெல்லி ஒட்டுதா ஒட்டலை, தங்க தர்பூசணி ஒட்டுது. அப்போ தாத்தா தங்க தர்பூசணியே உங்களுக்கு வரும். அவன் என்ன சார் சிம்பிளாக திங்க் பண்ணுறான், நம்ம பிக்காக திங்க் பண்ணுவோம். அவ்வளவு நல்ல நேரம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு வந்தாலே நல்லது. அதில் உச்சம் பெற்ற குரு, ஒரு வீரபாண்டிய குரு வேற, அவன் இன்னும் நிறைய நல்லது பண்ணுவார். இந்த குரு பகவான் என்ன பண்ணுறார், ஐந்தாம் பார்வையாக உங்களை தான் பார்க்குறாரு. உங்களை தான் பார்க்குறாருன்னா உங்கள் உடம்பை பார்க்குறாரு, விருச்சிகத்தை பார்க்குறாரு, அப்படி பார்த்துட்றாரு, அப்படி பார்க்குறாரு, என்ன அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ உடம்பை பார்க்கும்போது உடம்புல யார் யார் இருக்கா? செவ்வாய், சூரியன், புதன், ஒரு ஊரே உட்காந்துருக்கு உடம்புல. அப்போது இவங்க எல்லாரையும் குரு பார்த்துடுறாரு. அப்போ என்ன ஆகும்னா, எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். எதிர்த்து நிற்கிறீங்க வாழ்க்கையில், எல்லோரையும் சமர் செய்கிறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ் யா எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வறுமையை எதிர்க்க தயாராகிவிட்டீர்களோ வறுமை உங்களை கண்டு பயப்படும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் மரணத்தை எதிர்க்க தயாராகிவிட்டீர்களோ மரணம் உங்களை கண்டு பயப்படும். நீங்கள் எதை எதிர்க்கிறீங்களோ அது உங்கள் காலடியில் வந்து விடும். காரணம் என்னென்னா, அது உங்கள்கிட்ட வந்தது எதுக்காக? எய்தர் நீங்கள் அதுக்கிட்ட பயப்படணும், அல்லது என்ன பண்ணணும், அதுக்கே டஃப் கொடுக்கணும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். திருவள்ளுவர் சொல்கிறார், யார் இடும்பைக்கு இடும்பை படுப்பர் தெரியுமா? அப்படின்னா இடும்பைக்கு இடும்பை படுப்பர்னா என்ன? துன்பத்திற்கே துன்பத்தை தருபவர் யாருன்னா துன்பத்தால் துன்பப்படாதவர். அப்போ குரு பகவான் உங்கள் உடம்பை பார்த்து நீங்கள் டஃப்புக்கே டஃப்பு கொடுப்பீங்க ஜி, டஃப்புக்கே டஃப்பு கொடுப்பீங்க. முடிஞ்சா என்ன தொட்டு பாடுறா அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ ஒன்று ஆறு கூடிய செவ்வாய் பகவானை பார்க்கும் பொழுது ரோகங்கள் சரியாகிறது. நான் சொன்ன மாதிரி எந்திரிச்சொன்ன வேலை செய்யணுங்கிற எண்ணம் வந்துருச்சா? வந்துருச்சா? விருச்சிகராசிக்காரர்கள் காலைல எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு வேலையை உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நான் அதான் பண்ணுவேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எந்திரிச்சோன்னே அப்படி பார்க்கணும். சாயந்தரம் போகும்போது ப பார்த்துட்டு படுக்கணும். இது உங்கள் லைஃப் ஸ்டைலாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் நான் என்ன சம்பாதிச்சேன், இன்றைய தினம் எனக்கு எப்படி போச்சு, எப்படி இன்றைய தினம் எனக்கு நல்ல பொழுதாக போச்சா இல்லையாங்கிறதை எது முடிவு பண்ணுது? உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் முடிவு பண்ணுது. ரியல் அச்சீவ்மெண்ட். நிறைய பேர் இருக்கான், நம்ம ஆஃபீஸ்க்கே ரெண்டு மணிக்கு தான் வருவான், நாலு மணிக்கெல்லாம் விளையாட போயிடுவான். ஸோ நிறைய பேர் இருக்கான். விருச்ச உண்மையிலே ரியல் அச்சீவ்மெண்ட்னா என்னென்னா, it will speak in the words இல்லைங்க, it will speak in the இந்த பேப்பர். பேப்பர் காட்டணும். நிறைய ஆஃபீஸ் இப்போ ஆரம்பிக்கிறது ஈஸி, தெரியாமல் ஆரம்பிச்சிட்டேன் சார் ஆஃபீஸை, கமிட்டடாக இருக்க முடியல. கமிட்டடாக இருக்கிறது தான் பெரிய கஷ்டமே. கமிட்டடாக யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்க பிஸ்னஸில் ஜெயிச்சிருவாங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்போது நான் விருச்சிக ராசிக்காரர்களை யார் பார்க்குறா? இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது கமிட்மெண்ட்டான ஒரு பிஸ்னஸ் என்பது உங்களுக்கு வருகிறது. அடுத்ததாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எதை பார்க்குறாருன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? கண்ணான கண்ணே.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குழந்தைய பார்த்துடுறார். விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த குழந்தையால் சின்ன வயசில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த குழந்தை கூடவே இல்லாமல் அல்லது நிறைய அந்த குழந்தையை மிஸ் பண்ணி போன்றவைகள் நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நல்ல அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் வரப்போகிறது. ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்து கிடைக்க போகிறது. முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர் குழந்தை பிறக்க போகுது, அதான் பெரிய விஷயமே. குழந்தை பிறக்க போகுது. அதே மாதிரி இறை அருள் கிடைக்க போகிறது, சொத்து சேர்த்த போகிறீங்க போன்ற யோகங்கள் எல்லாம் வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா நான்காம் இடத்து ராகு உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கணும். நான்காம் இடத்து ராகு சிம்மத்துக்கு ஒரு பிரச்சனை, ஏழாம் இடத்து ராகு உங்களுக்கு நான்காம் இடத்து ராகு, கும்பத்துக்கு ராசியில் ராகு. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று நடக்கும், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு ஏழுக்குடையவனாவது ஃபாரின் கூட்டு போயிடுவான், கும்பராசிக்கு ராசியில் இருக்கிறவனும் ஃபாரின் கூட்டு போயிடுவான். என்ன வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு டைவர்ஸ் பண்ணி விடுவான், அவ்வளோதான். சின்னதாக ஒரு டைவர்ஸா? மனதளவில் டைவர்ஸ்னால் அது சின்ன டைவர்ஸுங்க. அப்புறம் ஒரு அதிகாரப்பூர்வமான டைவர்ஸ்னால் அது பெரிய டைவர்ஸு, அவ்வளோதான். சரியா? அந்த மாதிரி தான் இட்லிலேயே மினி இட்லி மெகா இட்லி மாரி தான் இது கதை. அந்த மாதிரி தான். இப்போ நான்காம் இடத்து ராகுக்கு சின்னது பெருசுன்னு வித்தியாசம் கிடையாது. ஏன்? சின்ன கல் அடித்தாலும் இந்த கண்ணாடி உடஞ்சிரும், பெரிய கல் அடித்தாலும் இந்த கண்ணாடி உடஞ்சிரும். மொத்தமாக நீங்கள் ஒரு கண்ணாடி மாதிரி. இந்த கண்ணாடியை உடைக்கிறதுக்கு ஒரு சிறு கல் போதும். ஒரு கார் போயிட்டுருக்கு, கார் டயர்லேருந்து பிடுங்கிட்டு வந்த ஒரு சின்ன கல் அடித்து இன்னொரு காருடைய விண்ட்ஷீல்டு கிளாஸே உடஞ்சதை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் உங்கள் கதை. யாரோ ஒருத்தன் போகிற போக்கில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போன ஒரு விஷயம் உங்கள் ஃபேமிலி லைஃபே பாதிச்சிரும். நான்காம் இடம் என்பது கற்பு நண்பர்களே. அங்கே நாகப்பாம்பு வர்றது பெரிய ப்ராப்ளம். நீங்கள் டைவர்ஸு கூட ஃபேஸ் பண்ணலாம், ஆனால் அவ சொல்ல ஃபேஸ் பண்ண முடியாது. என்னையா அப்படி சொன்ன, என்னையா சந்தேகப்பட்டங்கிறது உங்கள் நெஞ்சில் இருந்து நெறிஞ்சு முள் போல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் பெரிய விஷயம். நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது ஆண்களோட பேசாதீங்க, ஆண்களாக இருந்தால் பெண்களோட பேசாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.